pulwama பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸில் கூட நிறையவே பார்த்துருப்பீங்க. அது மட்டும்தான் புல்வாமாவா? என்னோட பேர் மரியம், என்னோட கணவர் காஷ்மீரி. இங்கே kashmirல கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. என்னோட கணவர் பூர்வீகமாக புல்வாமாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால நானும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புல்வாமாவிலேயே செட்டில் ஆகிட்டோம். புல்வாமாவில் பெண்களுக்கு முழு ஃப்ரீடம் இருக்குது. அதே மாதிரி pulwama பெண்களுக்கு சேஃபும் கூட. புல்வாமாவில் பெண்கள் அவங்க நினைச்ச இடத்துக்கு சேஃபாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி புல்வாமாவில் முஸ்லீம் மதத்தவங்க மட்டும் இல்லாமல் பிற மதத்தவங்களும் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தோட வசிச்சுட்டு வர்றாங்க. அவங்க அவங்களோட வழக்கப்படி அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட ட்ரெடிஷன் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு காலங்காலமாக வசிச்சுட்டு வர்றாங்க. நம்ம இந்தியா ஏன் இவ்வளோ அழகா இருக்குன்னு தெரியுமா? நம்ம இந்தியாவில் பல்வேறு மதங்கள், பல்வேறு மொழிகள் இருந்தாலும் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்புறவோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஏதாச்சும்னா அவங்க போய் ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு ஏதாச்சும்னா இவங்க போய் ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி பாசத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தரோட கலாச்சாரத்தை ஒருத்தவங்க மதிக்கிறாங்க. அதுதான் நம்ம இந்தியாவை மேலும் அழகா காமிக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நான் இன்னைக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi to everyone. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்திருக்க இடம் kashmirல இருக்கக்கூடிய ஷாதிபுரா அப்படிங்கிற வில்லேஜுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இன்னைக்கு இங்க குருநானக் அவங்களோட பர்த்டே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இங்க kashmir ஃபுல்லாவே holiday தான். என்னோட ஹஸ்பண்டுக்கு hi. What's your name?
My name is Hazrat.
Okay. Have you visited Tamil Nadu?
No.
Okay. Do you like me? <laughs> My name is Mariam. Yeah.
Okay. You belong to Tamil Nadu?
Yeah, Tamil Nadu, but married in Kashmir.
In which place?
நம்ம ஷூட்டிங் இங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இங்க இருக்க கிட்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. இங்க உள்ள கிட்ஸ் எல்லாருமே ஜாலியா இருக்காங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியா வந்து பழகுறாங்க. வந்த உடனே வந்து நல்லா செட்டில் ஆயாச்சு. இங்க இந்த வில்லேஜோட பேர் சாதிப்புறாங்க. நான் இங்க இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து வர்றேன். ஃபர்ஸ்ட் டைமா வந்து வர்றது மாதிரியே இல்லை. இங்க உள்ள மக்கள்கள் எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்லியா நல்லா கேரிங்கா இருக்காங்க.
Which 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 religion you belong to?
Muslim. That's why today I came here.
Really? You like our religion?
Yeah. Yeah. Very much. Sure.
I have any love
Okay, favorite actors also. <laughs> இந்த சிஸ்டருக்கு வந்து தமிழ் மூவில வந்து அல்லு அர்ஜுன் அவங்கள வந்து ரொம்ப பிடிக்குமா. அவங்க வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க. Okay, <laughs> your dress culture super, awesome, and this also.
I like this.
Thank you.
Your home you making this kind of hair style for me. எனக்குமே இவங்களோட கல்ச்சர், இவங்களோட ட்ரெடிஷன் எல்லாமே பர்சனலாக வந்து ரொம்ப பிடிக்குங்க. singhpeople அப்படின்னாலே எல்லாரு கூடயும் நல்ல happy யாக, ஜாலியாக, நல்ல லவபுல்லாக வந்து எல்லாரு கூடயும் பழகுவாங்க. அப்படிங்கிறதுனாலே எனக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும். இப்போ இங்கே இருக்க இந்த சிஸ்டர்ஸ் எல்லாரும் என்ன அவங்க குருத்வா that is called Gurudwara குருத்வாராவுக்கு வந்து என்ன கூட்டிகிட்டு போகிறாங்க.
Gurdwara.
நம்மளும் வந்து போகலாம். அங்கே வந்து இன்னைக்கு festival, குருநானக் அவங்க today Guru Nanak birthday, Guru Nanak அவங்களோட பர்த்டே அப்படிங்கிறதுனால ஃபுட்டெல்லாம் கூட அங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
Yes.
வாங்க நம்மளும் வந்து போகலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் இவங்களோட ஃபுட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
हम जाइए। आप भी try it. Okay, तो आप आइए समझ।
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த இடம் உள்ளே வந்து சாப்பாடு ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன். சாப்பாடு வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இங்கே வந்து கொடுத்துறது அந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் இங்கே இருக்க பிரதர்ஸ் எல்லாருமே அதை வந்து க்ளீன் பண்ணி மருக வந்து சாப்பாடுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க பிளேட்ஸ் எல்லாத்தையும்.
ਨਾਮਦਾਨ ਚੜ੍ਹਦੀਆਂ ਕਲਾਂ।
They are very friendly.
Sardar ਬੋਲੇ ਸੋ ਨਿਹਾਲ।
Super.
Sardar Sunny Singh son of Kulbir Singh ji ਨੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਪੰਜ ਰੁਪਏ ਗੁਰਬਾਣੀ ਦਾ ਨਵਾਜ਼ਿਆ ਹੈ।
First time நானும் இது வரைக்கும் இங்கே வந்ததே கிடையாது. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரேன்.
ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਨਿਰਮੋਲ ਕੀਰਤਨ ਕਰਕੇ ਨਵਾਜ਼ਿਆ ਹੈ।
சரி உங்களுக்கும் வந்து ஷூட் பண்ணி போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த video.
ਮੈਂ ਬੇਨਤੀ ਕਰ ਦੇਵਾਂ, ਮਨਰਾਜ ਮਨਰਾਜ ਸਿੰਘ ਜੀ ਬੱਚਾ ਹੈ, ਉਹ ਇੱਕ ਸੁਖਮੀਤ ਕੌਰ ਜੀ ਹੈ।
See sir, these people providing some food.
ਕਹਿੰਦੇ ਮਨਰਾਜ ਸਿੰਘ ਜੀ, Sukhmeet Singh ji ਆਓ।
Okay. Going possible?
Manraj Manraj Singh ji.
Yes.
Okay.
खाना मिलेगा। ओके, आ जाओ आप आप आ सकते हो।
ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਦਾ ਪੋਤਾ ਹੈ ਉਹ। ਸੁਖਮੀਤ ਕੌਰ ਜੀ ਫੋਟੋ ਰੱਖੇਗੀ।
போய் பார்க்கலாம் நம்ம.
Okay.
This is first time for me also. What kind of
Please come. We will see you.
shooting possible?
How to?
Okay, நம்ம வந்து உள்ள போகலாம்.
ਨਾਮਦਾਨ ਸਿੱਖੀ ਦਾਨ ਖਜ਼ਾਨੇ ਤੇ ਭਰਪੂਰ ਚੜ੍ਹਦੀਆਂ ਕਲਾਂ।
இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இங்க முஸ்லீம் singhpeople எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா அவங்களோட நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே இங்க பகிர்ந்துக்கிறாங்க.
ਸਰਦਾਰ ਪਾਰਸ ਸਿੰਘ ਜੀ, ਪਾਰਸ ਸਿੰਘ ਜੀ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਨਾਮਦਾਨ ਸਿੱਖੀ ਦਾਨ ਖਜ਼ਾਨੇ ਭਰਪੂਰ ਚੜ੍ਹਦੀਆਂ ਕਲਾਂ ਕਰੇ। ਉਹਨੇ ਪੰਜ ਸੌ ਰੁਪਏ ਦਿੱਤਾ ਹੈ। ਇੱਕ ਬੀਬੀ ਨੇ ਪੰਜ ਸੌ, ਗੋਲਡੀ ਕੌਰ ਜੀ ਨੇ।
Possible.
ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਦੇ ਦਿਓ ਦੀਦਾਰ ਜੀ, ਮਿਲਿਆ ਨੂੰ ਹੋ ਗਏ ਬਹੁਤੇ ਅਰਸੇ। ਤੁਹਾਡੇ ਬਾਝੋਂ ਜਿੰਦ ਮੇਰੀ ਡਾਵਾਂ ਡੋਲੇ ਖਾਂਦੀ ਐ, ਹਰ ਪਲ ਰਾਜਾ ਜੀ ਯਾਦ ਸਤਾਉਂਦੀ ਐ। ਤੁਹਾਡੇ ਬਾਝੋਂ ਜਿੰਦ ਮੇਰੀ ਡਾਵਾਂ ਡੋਲੇ ਖਾਂਦੀ ਐ, ਹਰ ਪਲ जी याद सताउंदी ऐ।
He's my friend.
Okay okay okay
He is also a teacher. He lives here in this village. He is dedicated to children.
His name?
Manvinder Singh. People provide the food free, free of cost.
Okay, super. இவங்க சொல்றாங்க இங்க உள்ளவங்க வந்து இன்னைக்கு celebration டே அப்படிங்கறதுனால ஃபுட் எல்லாமே ப்ரொவைட் பண்றாங்க, எல்லாமே ஃப்ரீ ஃபுட் தான் அப்படின்னு. நம்மளும் அங்க வந்து போய் ஃபுட் வந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம்.
It is in their religion to provide free langar to all people.
Ali सुनिए ऐसी
Their religion to provide free food to all people. All Anyone belonging to any religion can come here and take food.
Who is this?
என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க இந்த இன்னைக்கு இங்க வந்து celebration நடக்கிறதுனால எந்த ரிலீஜன் பீப்புள் வந்து இங்க வந்தாலும் இவங்க வந்து ஃப்ரீ ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்களா. நம்மளும் அங்க போய் வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் ஃபுட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு. இதாங்க எனக்குமே ஃபர்ஸ்ட் டைம் சூப்பரா இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இவங்க வந்து இன்னைக்கு ப்ரொவைட் பண்ற ஃபுட்டுங்க ராஜ்மா தால், அது கூட ரைஸ் இந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்றாங்க. எல்லாமே வெஜிடேரியன் ஃபுட் தான். சூப்பரா இருக்குல்ல? நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்துட்டாங்க. அங்க பாருங்க, நூர்ஜஹான் வந்து நல்லா ரெண்டு குடுமி போட்டு இவங்களோட உட்காந்து நல்லா விளையாடிட்டு ஜாலியா இருக்காங்க. Noorja, what are you doing? Noorja, what are you doing? இப்போ இங்க வந்ததுல இருந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் கூடயே இருக்காங்க. He is your father?
Yes.
Okay, okay. He is working? Working from? Police. Super. என்னோட குட்டி ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட ஃபாதர் வந்து இங்க போலீஸா வந்து ஒர்க் பண்றாங்களா, அதையுமே என் கூட வந்து இவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. நம்ம போகலாம் அவங்களோட அவங்க வில்லேஜுக்கு, அவங்க வீட்டுக்கும் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கலாம் அவங்க வீடு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு.
Didi,
Okay, one thousand people are Muslims.
Yes.
How many people living here?
two hundred fifty and another Muslims.
Okay.
two thousand around.
Okay.
Didi.
ஆ, இது இங்க ஷாதிபுரால இருக்கக்கூடிய government girls middle school Shadipura. Which one? Oh super. அங்க தெரியுது பாத்தீங்களா, அதுதாங்க ஷாதிபுரால இருக்கக்கூடிய பழைய வீடு. அழகா இருக்கு பாருங்களேன். அந்த காலத்துலயே மூணு பங்களா வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஷாதிபுரால உள்ள வில்லேஜ்ல உள்ளவங்க இந்த பம்ப்ல தான் வந்து தண்ணி பிடிப்பாங்களா?
घर पे है ना छोटा बच्चा आप ठीक हो?
ஆ.
अच्छे से आप ठीक हो?
She's your miss?
Yo, no.
Ah.
These centers.
Three.
Three day celebration. Okay, super. Three days uh, here living people providing food also free. Third day.
Yeah.
This is first day.
No, third.
This is third day. Okay.
Three days.
Okay, okay.
Today second day, person the first day and the third day.
Third day. Super, super. இவங்க சொல்றாங்க இன்னைக்கு தான் வந்து இந்த செலிப்ரேஷனுக்கான மூணாவது நே- மூணாவது நாளா.
ਵਾਸਤੇ ਗੈਸ ਨਾਲ ਵਾਸ ਦਿਓ
My daughter look like me or her daddy? Look like me.
ਭਰਪੂਰ ਕਰੇ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ। ਬਿਨਾਂ ਗੱਲ ਨਾਲ ਅਮਰਜੀਤ ਸਿੰਘ ਜੀ ਕੋਲ ਇਹ ਸ਼ਾਨਦਾਰ
இவங்க சொல்றாங்க என்னோட பொண்ணு வந்து பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருக்காங்க.
Sunday को इधर आया।
இந்த குட்டி ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க சண்டே சண்டே வந்து நீங்க வாங்க குருத்வாராக்கு அப்படின்னு.
ਸਾਡੇ ਇੰਜੀਨੀਅਰ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਜੋਗਿੰਦਰ ਸਿੰਘ ਜੀ ਬਾਲੀ ਪੰਜ ਸੌ ਰੁਪਏ ਦੇ ਰਹੇ ਹਨ ਗੁਰੂ ਘਰ ਦੇ ਲੰਗਰ ਦੇ ਵਾਸਤੇ। ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਨਾਮਦਾਨ ਖਜ਼ਾਨੇ ਭਰਪੂਰ ਚੜ੍ਹਦੀਆਂ ਕਲਾਂ ਕਰੇ। ਸਰਦਾਰ ਹਰਭਜਨ ਸਿੰਘ ਜੀ ਦੋ ਸੌ ਰੁਪਏ ਦਿੱਤੇ ਆ, ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਨਾਮਦਾਨ ਸਿੱਖੀ ਦਾਨ ਖਜ਼ਾਨੇ ਭਰਪੂਰ।
சாப்பாட்டுக்கான நேரம் வந்து தொடங்கிட்டனால எல்லாருமே நல்லா வரிசையா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ਦਲੈਰ ਕੌਰ ਜੀ ਨੇ।
இவங்களை பெரிய மனசே இல்லை, எல்லாருமே ஸ்வீட்டா வந்து பேசினாங்க. நல்லா சூப்பரான கிட்ஸ் கூட. Next time. இந்த கிட்ஸுக்கெல்லாம் நம்மளை விட்டு போக மனசே இல்லைங்க. எல்லாருமே அவங்க சொல்றாங்க இங்கேயே வந்து ஒரு நாள் வந்து இருந்துட்டு போங்க அப்படின்னு. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தானே போயாகணும். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care. Say bye. <laughs>